It's about சினிமாவில் இந்த இப்படிலாம் நினச்சி பார்க்க போகிறோம். அப்படி பார்த்தீங்கன்னா bigg boss season 8ஓட இப்போ 24 ஹவர்ஸ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து செம ட்விஸ்ட்டாக ஒரு விஷயம் வந்து போயிட்டுருக்கு. இது வந்து அவங்களா பண்ணுறாங்களா இல்லை பின்னாடி சொல்லி பண்ணுறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. பட் இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, Tharshikaக்கு வந்து vishal மேலே ஒரு ப்ளஷ் வந்து வந்துடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க என்னென்ன சொன்னாங்க அப்படிங்கிறத நான் அப்படியே வந்து சொல்கிறேன். ஸோ ஜாக்லின் கிட்ட தான் இந்த ஒரு கான்வர்சேஷன் வந்து போகுது. ஸோ ரொம்ப வருஷமாக வந்து எனக்கு அவனை தெரியும், பட் இன்றைக்கி வந்து ஏதோ ஒரு விஷயம் நடந்தப்போ எதுக்கு சம்மந்தமே இல்லாமல் அவனை கூப்பிட்டு நான் பேசினேன்னு தெரியல. அங்கே நிறைய பேர் இருந்தாங்க, பட் அவன் கூட தான் பேசணும்னு எனக்கு தோணுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸ்கூல் டாஸ்க் அப்புறம் வந்து எனக்கு அவன் மேலே வந்து ப்ளஷிங் வந்து கொஞ்சம் அதிகமாகவே ஆயிடுச்சு. நான் வந்து அந்த ஸ்கூல் டாஸ்கில் ரொம்பவே என்ஜாய் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து நானும் நோட்டீஸ் பண்ணேன், நீ ஏன் போய் சாப்பிட உட்கார்ற அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ஜாக்லின் கலாய்க்கிறாங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வீக் அங்கே போறியா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. எனக்கு போகணுன்னு தான் ரொம்ப ஆசையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொல்கிறத பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா வந்து நான் இப்போதைக்கு இதுதான் நான் யோசிச்சிருக்கேன், அடுத்த கட்டம் அப்படின்னு சொல்லி நான் யோசிக்கல. ஆனால் இது ஒரு நல்ல ஃபீலிங்காக இருக்குது எனக்குள்ள. 21 வயசுலேருந்து அவனுக்கு தெரியும்டி, எனக்கு அப்படியே இருக்கான், எனக்கு இது ஒரு செம ஃபீலிங்காக இருக்குது, எனக்குள்ளே வச்சுப்பேன், நான் இதை வந்து எனக்குள்ளே நான் என்ஜாய் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறமா அந்த பக்கம் என்ன இருக்குதுன்னு நம்மளுக்கு தெரியாதில்ல, vishal க்கு என்ன இருக்குது அப்படின்னு நம்மளுக்கு தெரியாதில்ல. அதே மாதிரி டான்ஸ் எல்லாம் நான் அந்த ஸ்கூல் டாஸ்க் பண்ணும்போது ஃபுல் இன்வால்மெண்ட்டோட vishal கூட வந்து நான் பண்ணேன். அதே மாதிரி ஒரு ரோல் உள்ள நான் அந்த ரோல் பண்ணும்போது ரெண்டு பேருமே லவ் பண்ணுற மாதிரி தான் அந்த ஸ்கூல் டாஸ்கில் பண்ணாங்க. அந்த ரோலில் வந்து நான் வந்து லிட்டரலாக வாழ்ந்தேன். நான் ரொம்ப ஃபீல் பண்ணி நான் உருகி உருகி 3 லவ் லெட்டர்லாம் வந்து நான் எழுதினேன். ஸோ என்னால் அதை மறைச்சி என்னால் என் ஃபேஸ்லேயே நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா தெரிஞ்சிருக்கும், என் ஃபேஸ்லேயே அது கிளியராக வந்து விசிபிளாக இருந்திருக்கும். ஸோ லிட்ரலாக நான் டாஸ்க்கை வந்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணி நான் பண்ணேன் அப்படின்னு சொல்லி அது இன்னும் அப்படியே பேசிகிட்டே இருந்தாங்க. அதுக்குள்ளே வந்து கேர்ள்ஸ் மீட்டிங் போடலாம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே உள்ளே கூப்பிட்டு போயிட்டாங்க. ஸோ இது வந்து லவ் கண்டென்ட் இன்னொரு பக்கம் ஸ்டார்ட் ஆகுதுன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி vishal உம் ஒரு பக்கம் உட்காந்துட்டு அவரும் கரெக்டாக அதுக்கேற்ற மாதிரி ஒரு விஷயம் பேசினார். அன்ஷிதாக்கிட்டேயும் Tharshikaக்கிட்டேயும் வந்து சொல்கிறாரு, எனக்கு இந்த வீட்டிலே வந்து ரொம்ப ஒரு ட்ரஸ்ட்வர்த்தியான ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னா நீங்கள் 2 பேர் தான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல, சௌந்தர்யா இல்லையா அப்படின்னு கேட்டதுக்கு அவங்களுக்கு ஒரு கும்பிடு, அவங்களெல்லாம் எனக்கு செட் ஆகாது அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னதெல்லாம் பார்க்க முடிஞ்சது. ஸோ இந்த ஒரு விஷயம் தான் வந்து போயிட்டுருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா bigg boss live updates தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.